Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் 40ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகேன் சுமித்ராவை பேசிய பேச்சில் அவர் மகிழன் மீது அதிக கோபத்தில் தான் இருந்தார். அவர் கோபத்தை கண்டு கொள்ள ஆள்தான் அங்கில்லை. ஹே, எல்லாம் தயார்தானே? பசங்க ஃபங்க்ஷன்ல ஒரு குறையும் வந்துடக்கூடாது என்று ரணியன் மீண்டும் மீண்டும் உணர்த்தியிருக்க, வதனி மகிழன் இருவருக்கும் காதில் புகை வராத குறைதான். எல்லாம் ரெடிதான்டா, போய் ரெஸ்ட் எடுடா போ என்று அனுப்பிவிட்டு நகர்ந்தனர் இருவரும். ஹலோ, ஏன் இந்த பாடுபடுத்துறீங்க? அமைதியா இருங்களே என இயல் கூட அழுத்து கொண்டாள். உனக்கென்ன, உன் வேலையப்பா என்று அதற்கும் பேசினான். சரியான என்று நிறுத்தியவளை, ஆ சொல்லு சொல்லு என்னது என்று அவளை நெருங்க, மான்ஸ்டர்னு சொன்ன, காது கேட்கலையா என்று கேட்டவளை மேலும் நெருங்கி கன்னத்தை கடித்து வைத்தான். மான்ஸ்டர் இப்படிதான் பண்ணுமா, வாய் பேசுற வாய் இந்த என இதழ்களை இரு விரலால் சேர்த்து பிடிக்க அதிர்வில் இருந்தவள் பட்டென்று கையை தட்டிவிட்டாள். அவள் தட்டிவிடவும் சுயம் பெற்றவனுக்கு ஒரு நொடி கோபம் முகிழ்ந்தது. ஏன் நான் தொடக்கூடாதா என்று அவள் பார்த்த பார்வையில் சட்டென்று சுணங்கியவன் அருவி என தயக்கமாய் அழைத்திட, கெட் லாஸ்ட் என்றாள் கோபத்துடன். அவனுக்கும் கோபம் வந்துவிடவே, கெட் லாஸ்டா என்றான் கோபத்தை அடக்கியவனாக. மிஸ்பிஹேவ் பண்றீங்க என்றவளை நகரவிடாமல் தடுத்து, you are my wife and இது மிஸ்பிஹேவ் இல்லை என்றான் அழுத்தமாக. நீங்க என் அக்கா லவர், நமக்கு நடந்தது ஃபேக் மேரேஜ், நான் இப்ப இங்க இருக்கிறது கூட ஸ்வீட்டிக்காக மட்டும்தான் என்றால் அவனுக்கும் சற்றும் சளைக்காமல். போடி என்று கையால் சைகை காட்டிவிட்டு போய்விட்டான். இயல் அழுதபடி அமர்ந்து விட்டாள். இரட்டை மனநிலை அவளுடையது. ரணியன் அவளை எல்லா விதத்திலும் ஆகர்ஷிக்கிறான். இதுவரை ஒரே அறையில்தான் வாசம் இருவருக்கும். இது போல ஒரு நாளும் நடந்ததில்லை. இருவரும் சங்கடப்பட்டு கொள்ளும் அளவிற்கு எதுவுமே அங்கு நிகழ்ந்ததில்லை. ஆனால் இன்று இப்படி செய்யவும் தடுமாறி போனாள் பெண்ணவள். அக்கா என ராஜியின் புகைப்படத்திடம் தான் புலம்பினாள். ரணியன் மீண்டும் உள்ளே வந்தான். என்ன உன் புலம்பல் முடிஞ்சுதா என்று கேட்டபடி கதவை தாளிட அவசரமாய் விழிகளை துடைத்தாள். இங்க வா என்று அழைக்க, சொல்லுங்க என்றாள் தலை குனிந்து கொண்டே. அட இங்க வாம்மா, விட்டா நெருப்பு கோழி மாதிரி மண்ணுக்குள் தலையை விட்டுடுவ போல, இதுக்குதான் மக்கு மருத்துவர்னு சொல்றது என வம்பு செய்தபடி தன் அருகில் இழுத்து அமர்த்தி கொண்டான். இயல் சரி, சாரி, ஓகே, அகைன் இப்படி நடக்காது, I am சாரியா. இங்க பாரேன், இதோ பாரு, ரணியனுக்கு இவ்வளவு பொறுமையெல்லாம் கிடையாது, அது உனக்கே தெரியும் என்றவன் இலகுவாய் அவள் தோளில் கை போட்டு கொண்டான். கையை விலக்குவதா வேண்டாமா என்ற போராட்டம் அவளுள். இப்பவும் கையை தட்டி விடலாமா வேண்டாமான்னு தானே யோசிக்கிற என்று அவன் கேட்க கொஞ்சமே கொஞ்சமாய் சிரிப்பு வந்தது அவளுக்கு. ஜஸ்ட் ஸ்வீட்டி போல நினைச்சுக்கோ. ஸ்வீட்டிக்கு இவ்வளவு பெரிய மீசை தாடி இல்லையே, ஒத்த வாங்க போற பாரு, பேசுறவரை அமைதியா இருக்க, இல்லைன்னா பாத்துக்கோ என்று மிரட்டியவன் பேச துவங்கினான். எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல இயல், ஆனாலும் சொல்லி ஆகணுமே. நான் உன்னை சேவ் பண்ணதான் மேரேஜ் பண்ணி அழைச்சிட்டு வந்தேன். அண்ட் வேற ஒருத்தரை பிடிச்சிருந்தா மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இப்போ சுயநலமா யோசிக்க தோணுது. நீ எனக்கே எனக்குன்னு வேணும்னு தோணுது. ஜஸ்ட் ஃப்ரெண்டா மட்டும்னு போய் சொல்லவே மாட்டேன். மகிழனுக்கு பிரகி மாதிரி நீ எனக்கு வேணும் என்றான் எதிர்பார்ப்பாக. நேரடியாக சொல்லிவிட்டான் எந்தவித மழுப்பலும் இன்றி. உடனே எழுந்து கொண்டாள் இயல். உங்களுக்கு இன்னைக்கு என்னாச்சு ரணியன் சார், ஏன் இப்படி பிஹேவ் பண்றீங்க என்று படபடப்புடன் கேட்க என்று பெருமூச்சு விட்டவன், சோ உனக்கு புரியல அப்படிதானே என்றவன், ஓகே புரிய வேண்டாம், நாளைக்கு பர்த்டே பார்ட்டி முடிஞ்சதும் நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன், நோ ரிட்டர்ன். உன்னை வேற இடத்துக்கு அனுப்ப நினைச்சேன், பட் இங்க நான் இருக்கிறத விட சேஃபா நீ வேற எங்கேயும் இருக்க முடியாது. ஸோ நீ இங்க இரு, பட் சீக்கிரம் வேற மேரேஜ் பண்ணிக்க யோசி, மகிழன் எல்லாம் பார்த்துப்பான், ஓகே? இப்படி தனியா இருந்தா I will cross my limit என்றவன் அதன் பிறகு அவள் கண்ணில் படவே இல்லை. மறுநாள் பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் தான் அவனை பார்த்தாள் அருவி. அவனோ இவள் பக்கமே திரும்பாமல் நின்றான். ஊரே திரண்டிருந்தது குழந்தைகளின் பிறந்த நாள் விழாவில். அன்றைய தினத்தில் அவ்வூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கும் பெற்றவளுக்கும் பிறந்த வீட்டு செய்முறையை மகிழனே செய்தான். அன்னதானம், மருத்துவ முகாம் என அனைத்திற்கும் ஏற்பாடாகி இருந்தது. பிருந்தாவனத்திற்கு மொத்தமாய் விருந்தளித்தனர் மகிழன் ரணியன் இருவரும். சுமித்ரா விழாவிற்கு வரவில்லை. அதை பற்றி மகிழன் கவலை கொள்ளவும் இல்லை. வதனியின் பெரியம்மாவும் நாகலட்சுமியும் தான் அவர்களின் பாட்டிகள். மரகத நாயகி சுசீந்திரன் இருவரும் அவ்வப்போது வந்து பார்த்து செல்ல சுமித்ராவின் இல்லாமை எல்லாம் யாருக்கும் பெரிதாக தெரியவில்லை. ரணியனோ அன்று மாலை வரை இருந்துவிட்டு பிரஜன் பிரகதி இருவருக்கும் தங்கச் சங்கிலியை போட்டுவிட்டு கொஞ்சியவன் மகிழன் வதனியிடம் விடை பெற்று கொண்டு உடனே கிளம்பிவிட்டான். எங்க இப்பவே கிளம்பிட்டாரு என்று வதனியிடம் மெதுவாக கேட்க, அவர் சென்னை போயாச்சு, ஆபீஸ் பார்க்கணுமாம், ஒர்க் பெண்டிங் நிறைய இருக்காம் என்றாள் வதனி. இயலுக்கு கோபமாய் வந்தது. இங்கிருந்தால் என்ன குறைந்து விடுவாம், ஒரு வருடமாக இணைந்து இருக்கவில்லையா?
புதிது புதிதாக செய்கிறான் என்று கோபம் கொண்டவள் அவனுக்கே அழைத்து விட்டாள். சொல்லு இயல் என்று இலகுவான குரலில் கேட்டவனை வெட்டவா குத்தவா என்ற ரீதியில் முறைத்து வைத்தாள். இயல் ஹலோ, இயல் லைன் இருக்கியா என்று அவன் சத்தமிடுவது கேட்டாலும் பதிலேதும் பேசாமல் இணைப்பை துண்டித்திருந்தாள். ரணியன் புன்னகையுடன் தோட்டத்து வீட்டில் அமர்ந்திருந்தான். இப்ப எதுக்குடா இந்த டிராமா, பாவம் இல்லையா அருவி என்றான் மகிழன். அப்ப நான் பாவம் இல்லையா உனக்கு? அந்த மக்கு மருத்துவர் எது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. வேற நான் என்ன சொல்ல முடியும்? எப்ப பார்த்தாலும் எங்க அக்காவோட லவ்வர்னு சும்மா விடுறேன்னு அதே டைலாக் தான், கடுப்பாகுதுடா என்றான் ரணியன். சரி, அத பக்கத்துல இருந்து புரிய வைக்கலாம்ல? மகிழன் அதற்கும் பதில் கொடுக்க, அதெல்லாம் விளக்கமா சொல்லியாச்சு. ஆனா அவன் நான் பிடிச்ச முயலுக்கு 3.75 காலுன்னு நிக்கிறான். சென்னைக்கு என் ஆபீஸ் பார்க்க போறேன்னு சொல்லியிருக்கேன். அதிலிருந்தே தெரிய வேணாம் நான் சொன்னது எதுவுமே அவளுக்கு புரியாதுன்னு என்றிட, சொன்னா என்ன, நீயும் அவளை மாதிரியே யோசிக்காதடா. நான் கம்பெனியை என் பார்ட்னர் கிட்ட மொத்தமா எழுதி தந்துட்டு வந்தே 6 மாசம் ஆச்சு. அது அவளுக்கும் தெரியும். அப்புறம் எந்த கம்பெனியை கட்டி காக்க நான் சென்னைக்கு போறேன்னு யோசிக்க வேண்டாம் என்றான் தெளிவாக. ஆமா இல்ல சபா, சொன்ன மாதிரியே மக்கு மருத்துவர் தான் என்று ஒப்புக்கொண்டான் மகிழன். இந்த பிரிவாவது அவன் மண்டையில பல்பெரிய வைக்குதான்னு பார்க்கலாம் என்று சிரித்தான். இதுக்கு நீ ராஜி பத்தின உண்மைய சொல்லிட்டே லவ் சொல்லி இருக்கலாம்லடா, கொஞ்சமாவது உணர்ந்துப்பா என்றான். என்னன்னு? உன் அக்கா என் லவ்வர் இல்ல, ஒரு பிராஸ்டிடியூட், அந்த தொழில் பார்த்து தான் உன்னை படிக்க வச்சானா? ஏன்டா நீ வேற, அவன் மொத்தமா மெடிக்கல் கவுன்சில்ல வாங்கின லைசன்ஸை திருப்பி தந்துட்டு வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதுவும் இல்லாம ராஜி is a pure சோல்டா, அவளை அசிங்கப்படுத்தி சரி கிடையாது. எல்லாத்தையும் விட நான் உணர்ந்த பொண்ணு, தாலி கட்டி மனைவியாக்கின பொண்ணு, அவளை போய் தப்பா சொல்றதா? அப்புறம் அவ கூட நான் இருந்ததுக்கு என்ன பலன்? வேசியே ஆனாலும் எந்த பெண்ணையும் தப்பா பேசக்கூடாது. அவங்க அந்த தொழில் பார்க்க வந்ததுக்கு காரணம் ஒரு வகையில் ஏதாவது ஒரு ஆம்பளையா இருப்பான். தொடர்ந்து பார்க்கறதுக்கும் ஒரு ஆண் காரணம் இல்லாமல் இருக்க முடியாது என்றான். அப்ப அவங்க பண்றது தப்பில்லைன்னு சொல்ல வரியா என்று சற்று கோபத்துடன் கேட்க, தப்புதான் இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா அந்த தப்புக்கு காரணம் யாரு? கண்டிப்பா ஒரு ஆணாதான் இருக்க முடியும். என்னை மாதிரி சுய கட்டுப்பாடு இல்லாதவன், நம்ம பெத்தவன் மாதிரி அரக்கன், குடும்பத்தை பார்க்காதவன், அண்ணன் அப்பன் தம்பி காதலன் புருஷன் எவனோ ஒருத்தன் சரியில்லாத காரணத்தான் அவங்க வந்திருப்பாங்க.
விருப்பப்பட்டு வந்திருந்தாலும் அது ஏதோ ஒரு இயலாமையால் தான் இருக்க முடியும். அவங்களுக்கும் என்னை போல் அதீத உணர்வு ஏற்பட்டு தடுக்க வழி தெரியாமல் சாக்கடையில் விழுந்தவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இந்த சொசைட்டில எல்லாமே தப்பு தான், எல்லாமே சரியும் தான். அதை சூழ்நிலை மட்டும்தான் தீர்மானிக்குது. இங்க ராஜியோட லைஃபை தீர்மானிச்சதும் அதுதான். உடம்ப வித்து 6 உயிரை காப்பாத்தி இருக்கா. அவளால முடிஞ்சது அதுதான். வேறு வேலை பார்த்து சமாளிச்சிருக்கலாம் தான். ஆனா பெத்தவனே யமனா இருக்கும்போது என்ன செய்ய முடியும் அவளால? இயலே அவளை தப்பா சொன்னாலும் Raji is my pure soul. அவளை தப்பா நினைக்க என்னால் முடியாது என்றான் தீர்க்கமாக. மகிழன் ரணி என்று இரு கைகளையும் விரிக்க புன்னகையுடன் கட்டிக்கொண்டான் சகோதரனை. ஹலோ, ரெண்டு பேரும் கொஞ்சினது போதும் என்ற வதனியின் சத்தத்தில் பிரிந்திட அவள் பின்னால் நின்ற இயலை கண்டு திகைத்தான் ரணியன். குட்டி சிங்கப்பிரகா என்றபடி மனைவியை அழைத்து கொண்டு நகர்ந்தான் மகிழன். டேய், இது உன் வேலை தானே என்று ரணியன் கத்த இயல் அவனை இயல்பாய் அணைத்திருந்தாள். என்ஜாய் ரணி, நான் மட்டும் சம்சாரியா இருக்கணும், நீ ஃப்ரீயா சுத்துவியா? இனிமேல் அவஸ்தப்படு என்று சத்தமாக சொல்லிவிட்டு செல்ல ரணியன் முகத்தில் புன்னகை. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.